Sadhguruவுக்கு நமஸ்காரம். வாழ்க்கையில் ஒரு தடவையாவது Kashi Rameshwaram பார்க்கணும்னு சொல்கிறாங்க, எதுக்காக அப்படி?
ஒரு காலத்தில் நம்ம நாட்டில் அறிவுக்கு தலைநகரம்னா Kashi. எந்த ஒரு அறிவு புரிஞ்சுக்கணுன்னா எல்லா விதமான கலை ஒரு இடத்துல சேர்ந்த இடம்னா அந்த Kashi யாக இருந்தது. இதனால வாழ்க்கையில் ஒரு தடவை அங்கே போயே ஆகணும், அந்த தன்மை உணர்ந்து வரணும். நமக்கு ஆன்மீகம் பக்குவம் வரணும்னா அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போய் நமக்கு தேவையானது புரிஞ்சு நாம் வரணும். வாழ்க்கையில் வெறும் பிழைப்பில் நம்ம வாழ்க்கை முடிச்சுக்க கூடாது என்ற நோக்கத்தில் Kashi க்கு போகணும்னு சொன்னாங்க. Rameshwaramன்றது ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு லிங்க ரூபமாக அங்கே உருவாக்கி வச்சாங்க. தென் இந்தியாவில் Rameshwaramத்துக்கு போகாமல் எப்படி வாழ்றது என்னதுக்குன்னா அவ்வளோ மாத்தான ஒரு கோயில் கட்டினாங்க. இப்போ கூட உலகத்திலேயே லாங்கெஸ்ட் காரிடார்னா Rameshwaram கோயிலாக இருக்குது. அவ்வளோ மகத்தான ஒரு கோயில் அங்கே கட்டிருக்கிறப்போ நீங்கள் இப்போ இருக்கிற பில்டிங்கெல்லாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அந்த ஒரு பில்டிங்கன்னா அந்த மாதிரி மனத்தில் கற்பனை பண்ணிக்க முடியல மனிதனால். அந்த மாதிரி ஒரு கோயில் கட்டினாங்க. அது பார்க்காம எப்படி வாழ்கிறது? ஐயோ, வாழ்க்கையில் ஒரு தடவை பார்த்து வரணும் என்ற ஒரு தன்மை வந்துச்சு. ஒன்றும் ஆன்மீக நோக்கத்தில் ஒரு மனிதனுக்கு ஒரு தூண்டுதல் இல்லாமல் அவன் வளர மாட்டான். ஸோ அந்த தூண்டுதல் நடந்தே ஆகணும். ஒரு தடவை Kashi க்கு ஒரு தடவை Rameshwaramத்துக்கு போனால் இந்த ஆன்மீக தூண்டுதல் தப்பிச்சுக்க முடியாது. நீனு வாழ்க்கையை முடிக்கிறதுக்குள்ள ஒரு தடவை போய் வரணும். அப்படி நீ வாழ்க்கையில் போக முடியலைன்னா கடைசி நேரத்தில் என்னால் Kashi க்கு போகணும், அங்கே போய் நீ உயிர் விடுற மாதிரி பண்ணிக்கணும்னு சொன்னது என்னத்துக்குன்னா, அந்த ஆன்மீக தூண்டுதலுக்கு தேவையான சூழ்நிலை, தேவையான உதவி, தேவையான அதுக்கு உதவியாக இருக்கிற மக்கள், குருங்கள் எல்லாமே ஒரு இடத்துல இருந்ததுனால அங்கே போகாமல் வாழக்கூடாது. அப்படி வாழிட்டா கடைசி நேரத்தில் என்னால் அங்கே போயே ஆகணும் சொன்னாங்க. கட்டாயமாக போகிறது நல்லா இருக்கும். என்னத்துக்குன்னா இது ரெண்டு இடங்களும் ஒரு அதிசயமான இடங்கள் தான். இந்தியாவில் பிறந்து Kashi, Rameshwaram, கேதார்நாத், கைலாஷ், இந்த தென் கைலாயம், நம்ம வெள்ளங்கிரி மலை, இது பார்க்காம இருக்கிறது தப்பு தான். என்னத்துக்குன்னா நம்ம நாட்டில் பிறந்து நமக்கு ஒன்றும் வீசா தேவையில்லை, பாஸ்போர்ட் தேவையில்லை. நம்ம கால உறுதியாக இருக்கிறப்போ நாம் போய் பார்த்து வந்துடணும்.